ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவங்களில் ஒரு அனுபவத்தை பார்க்க ஆரம்பிக்கிறோம். இப்போ பெரியவாளுக்கு சகல ஜீவராசிகளும் ஒன்று தான் அப்படின்னு பார்த்தோம். நாம் பிரித்து சொல்கிற மாதிரி இவன் திருடன், இவன் யோக்கியன் அப்படிங்கிறதெல்லாம் பெரியவா அகராதியில் கிடையாது. எல்லாருமே மகான்கள் ஒரே பார்வையில் தான் எல்லாரையும் பார்ப்பாங்க. எல்லாரையும் ஒரே பார்வை தான். மகாபெரியவா மடத்தில் இருக்காருன்னு பார்த்தோம். மத்தியானம் தன்னோட அறையில் ஓய்வில் இருக்கார். ஓய்வுங்கிறது விசிராந்தின்னு சொல்லலாம். எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக ஓய்வாக இருக்கிறது. நமக்கே இப்போ படுக்கிறோம், தூக்கம் வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருப்போம், படுக்கையில் தான் இருப்போம். ஓய்வு, ஒரு ஓய்வு நமக்கு வேணும், அவ்வளோதான் அது. ஆனால் பெரியவா ஏதோ ஒரு புஸ்தகத்தை ஏதோ புரட்டின்னு இருக்கார், தன்னோட ஜாகையில், தன்னோட கொட்டகையில் பார்த்துட்டு இருக்கார். மடத்தில் ஒரு சிப்பந்தி, அவரோட வீடு ஒரு 2-3 தெரு தள்ளி இருக்கு. மடத்தில் ஊழியம் செய்கிறவர், வேலை செய்கிறவர், எடுபடி வேலைகள்லாம் செய்வார். எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மடத்தில் மத்தியானம் சாப்பிட்டுட்டு இவர் வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு திரும்ப ஒரு சாயங்காலம் ஒரு 4:30-5 மணிக்கு மடத்துக்கு வந்துடுவார். ராத்திரி 9:30-10 மணி வரைக்கும் மடத்தில் இருப்பார். அது வரைக்கும் மடத்தில் இருப்பார். அவர் வந்து வீட்டுக்கு கிளம்புறார், மத்தியானம் கிளம்புறார். ரொம்ப ஏழை அவர், ரொம்ப ஏழை. ஒரு வசதி செல்வ வளம் அப்படிங்கிறது கிடையாது அவருக்கு. வாழ்க்கையில் எது ரொம்ப கஷ்டமானது அப்படின்னா வறுமை, ஏழ்மை. ஔவையார் சொல்லுவாங்க, கொடிது கொடிது வறுமை கொடிதும்பாங்க. வறுமைங்கிறது அவ்வளவு கஷ்டமானது. ஆனால் அந்த வறுமை நமக்கு எதற்காக வறுமையை பகவான் கொடுக்கறான், எதற்காக ஒருத்தருக்கு செல்வ வளத்தை கொடுக்குறான் அப்படின்னா அதெல்லாம் போன ஜென்ம கர்மா. முந்தைய பிறவிகளில் நாம் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்பத்தான் இந்த பிறவியானது அமையும். வறுமை அப்படிங்கிறது கஷ்டம்தான்.
ரொம்ப கஷ்டம். சில வீடியோஸ்லாம் அந்த சோமாலியா போன்ற அந்த தேசங்களில் சில குழந்தைகள்லாம் வரிசையில் நிற்கும். ஒரு இடத்துல ஒரு பெரிய இதில் டப்பாவில் ஒரு பெரிய கண்டெய்னரில் ப்ரெட்டு வச்சுருப்பா, இந்த பக்கம் ஜாம்லாம் வச்சுருப்பா. இந்த குழந்தைகள் தட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு 2 ப்ரெட் எடுத்து வச்சுன்னு அந்த ஜாம் எடுத்துகிட்டு அது போகும். வீடியோ பார்த்துருப்போம் இல்லைங்க, இது மாதிரி நிறைய பார்த்துருப்போம். இந்த குழந்தைகளோட முகத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பாவமாக இருக்கும். ஏன் கடவுள் இவர்களை வறுமையாக படைக்கிறான்? எல்லாரும் கேள்வி கேட்கலாம். கஷ்டம், அவ அப்படிதான் படணும், அந்த பிறப்பு அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு, அதான் உண்மை. அது வறுமையை தாண்டணும், வேற ஒன்றுமே கிடையாது. பகவானே வறுமையிலையும் என்ன ரொம்ப படுத்தாமல் வச்சுன்று அப்படின்னு வேண்டினாலே போதும். அது ஒரு வறுமையில் இருக்கிற திடீர்னு பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுலாம் கர்மால ஏதானவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏதோ ஒன்று இருந்ததுன்னா கிடைக்கலாம். அது எல்லாருக்கும் கிடைக்குமா சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இந்த சிப்பந்தி சொல்ற பத்திலேயே மடத்தில் வேலை செய்கிற ரொம்ப வறுமை. வீட்டில் அப்பா அம்மா இருக்கா, குடும்பம் இருக்கு, இவருக்கு மனைவி குடும்பம்லாம் இருக்கு, இவருக்கு மடத்தில் சாப்பாடு. அங்கே வீட்டில் பார்த்தா ஏதோ ஒரு கிடைக்கும், ஏதோ வச்சுட்டு சாப்பாடு ஓடின்னு இருந்தது. இவர் வெளியில் மடத்துலேருந்து வெளியில் வாசலில் சைக்கிள் நிறுத்தி வச்சுருக்கார், வீட்டுக்கு சைக்கிளில் போடுவார். அப்படி வருகிற போது மடத்தோட பகுதியில் ஒரு மூலையில் ஒரு அரிசி மூட்டை ஒன்று இருக்குது. அரிசி மூட்டை கோணிச்சாக்கில் இருக்கு. இந்த மூட்டையை இவர் பார்க்குறார். அரிசி மூட்டை ஒரு 25 கிலோ சுமார் இருக்கும். அந்த மூட்டையில் யாரோ கொண்டு வந்து மடத்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கா, மடத்துக்கு கொடுத்துருக்கா. அதை வாங்கிறவர் இங்கே வச்சுருக்க, அப்புறம் எடுத்துகிட்டு போகலான்னோ ஏதோ ஒரு காரியத்துக்காக இங்கே வச்சுருக்க. இவர் போகிறப்ப அந்த மூட்டையை பார்க்குறார், வீட்டுக்கு கிளம்புறப்ப அந்த மூட்டையை பார்க்குறார். இந்த மூட்டையை பார்த்த உடனே இவருடைய மனசில் என்ன தோன்றுறது அப்படின்னா, ஆஹா 25 கிலோ 30 கிலோ இருக்குமே அரிசி, இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போனால் நம்ம மாட்டில் நம்ம அப்பா அம்மா நம்ம குடும்பம்லாம் ஒரு மாதத்துக்கு மேலே சாப்பிடலாமே, சமைக்கலாமே அப்படின்னு அவருக்கு தோன்றது. ஒரு நல்ல மனிதனாக இருந்தாலும் திருட்டு எண்ணம் ஏன் வருகிறது அப்படின்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகள். என்ன புரிஞ்சுக்கோங்க, பிறக்கும் போது யாரும் திருடனே கிடையாது.
யாரும் திருடனே கிடையாது, எல்லாம் நல்ல ஆன்மா தான். பிறக்கும்போது எல்லாமே நல்ல ஆன்மா தான். வளர்ப்பு, சூழ்நிலைகள், இதனால் தான் யார் யார் எப்ப எப்படி எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. இவருக்கு அழகாக சாப்பிட்டு போயிட்டு இருக்கார் வீட்டுக்கு. மூட்டையை பார்த்தோன்னா ஏன் தோன்றது? மூட்டை வழியில் இருக்கு, அதை கொண்டு வைக்க வேண்டிய இடத்துல வச்சாச்சுன்னா இதை இவர் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடையாது. இதை தாண்டி போயிருப்பார், இதை கடந்து போயிருப்பார். இந்த மூட்டையை பார்த்தோன்னா தூண்டப்படுகிறார். நம்ம இன்னைக்கு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போகிறப்ப ஒரு ரொம்ப படாடோபம், ரொம்ப ஆடம்பரம்ங்கிறது கூடாது. சமூகத்தில் எல்லாருமே வசதியானவர்களாக சொல்ல முடியாது. பல பேர் வசதி இல்லாமல் இருக்காங்க. வசதி இல்லாமல் இருக்கிற ஒருத்தர் இது போல ஒரு ஒப்பனைகளோடு இருக்கிற ஒருத்தரை பார்த்தாச்சுன்னா அவளுக்கு ஏக்கம் ஒரு பக்கம், பொறாமை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாமளும் இது போல வரணும் அப்படின்னா திருடலாம், தோணலாம், அந்த எண்ணம் வரலாம். அதனால தான் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நம்ம நினைக்கிறோமே சுலபம் இல்லை. வாழ்க்கை வாழ்வதுங்கிறது சுலபம், ஆனால் இதை நம்ம கடந்து போகிறது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சவாலாகத்தான் நமக்கு இருக்கும். சும்மா போயிட்டு இருந்தார், இந்த மூட்டையை பார்த்தோன்னா எடுத்துட்டு போகலான்னு தோணித்து சுற்றி முற்றி பார்க்குறார். மடத்தில் யாரும் இல்லை, அந்த நேரத்தில் எந்த பணியாளர்களும் அங்கே இல்லை. எல்லாம் மத்தியான நேரம் அவ போயாச்சு, ஓய்வெடுக்க போயாச்சு. சரி, யாரும் இல்லையே, யாரும் கவனிக்கலையே, இந்த அரிசி மூட்டையை நம்ம நைஸாக எடுத்துட்டு போயிடலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.